வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திலிருந்து திருச்சுழி செல்லும் வழியில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அல்லி நகரம் என்ற ஊரில் இந்த தண்டீஸ்வரர் அய்யனார் கோவிலானது அமைந்திருக்கு. முன்னொரு காலத்துல இந்த பகுதியில இடையர்கள் மக்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்பொழுது இந்த காட்டு வழியா ஒரு நபர் பசுவிடம் கறந்த பாலை மண்பானையில எடுத்துட்டு வந்திருக்காரு. தினந்தோறும் எடுத்துட்டு வரும் பொழுது ஒரு பானையில் உள்ள பாலானது தடுக்கி விழுந்து இந்த இடத்துல கொட்டி இருக்கு. இந்த சம்பவம் தினந்தோறும் நடக்கிறத பார்த்துட்டு ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அப்பொழுது ஊர் மக்கள் எல்லாரும் கூடி வந்து இந்த இடத்துல மண்வெட்டியால தோண்டி பார்த்திருக்காங்க. அப்பொழுது இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அப்படி தோண்டும் பொழுது மண்வெட்டியால அந்த சிவலிங்கத்தின் மேல பட்டு ரத்தமானது பீரிட்டு அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஊர் மக்களால் தோண்டப்பட்ட பூமிக்கு அடியில் சுமார் இருபது அடிக்கு கீழே உள்ள சுயம்பு லிங்கத்திலிருந்து ஐயனார் வெளிப்பட்டு ஊர் மக்களை காக்கும் விதமாக அருள்பாலிக்கிறாரு. சுயம்பு லிங்கத்திலிருந்து சுமார் இருபது அடிக்கு மேலே இங்கு ஐயனார் சிவனாக இருந்து நம்மளுக்கு காட்சி தராரு. எந்த கோவில்லையுமே ஐயனாருக்கு முன்பு ஐயனாருடைய வாகனமான யானை வாகனம் இருக்கும். ஆனா இந்த திருக்கோவில்ல ஐயனாருக்கு முன்பாக நந்தி பகவான் இருக்காரு. ஏன்னா இந்த சுயம்பு லிங்கத்துக்கு மேலே சிவபெருமான் ஐயனாராக இருந்து நம்மளுக்கு காட்சி தராரு. பசும்பாலை தட்டி விட்டதுனால ஆரம்ப காலத்துல தட்டீஸ்வரர் அப்படின்ற பேர்ல வணங்கியிருக்காங்க. காலப்போக்கில தண்டீஸ்வரர் அப்படின்ற பெயராக இந்த ஐயனார் திருக்கோவிலானது அமைந்திருக்கு.
வணக்கம். ஆதி காலத்தில் வந்து சாதாரணமாக வயக்காடு தான். காரால் வெள்ளால் பூமி. இது வெள்ளாள விட்டு இடத்து தான் இந்த பூமி. ஆகையினால அப்போ இது ஒத்தையடி பாதையில் பக்கத்தில் ஒரு பட்டிமேடுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே இடையர்கள் குடியிருந்தாங்க. அப்போ கோனார் வீடு குடியிருக்கும் போது அவங்க டெய்லி தயிர், பால், மோர் இதை கொண்டு போய் அந்த மணலூர் தான் பட்ட த மதுரை பட்டணம் அன்னைக்கு சூழ்நிலை. அப்போ அதில் போய் விற்றுட்டு வந்தால் தான் அந்த குடும்பம் வந்து அன்னைக்கு கஞ்சி சாப்பாடு. இப்படி ம போய்கிட்டு வந்துட்டு இருக்கும் போகையில் ஒரு நாள் வேலையில் எங்களுக்குள்ளே ஒரு தண்டீஸ்வரன் உதயமாக இருக்கிற இடத்துல கட்டை இருந்து தட்டி விட்டுருது. சரி, இன்னைக்கு எனக்குள்ள கட்டை தட்டிடுச்சே, பால் கொட்டி போச்சுன்னு போயிடுறாரு. திரும்பி வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு பட்டினி ஆகிட்டாங்க அந்த குடும்பம். திரும்பி மறுநாள் வரும்போது அதே இடத்த தட்டிடுது. திரும்பி அன்னைக்கும் பால் கொட்டி போயிடுது. மூணாவது நாள் வர்றாரு, மூணாவது நாளும் கொட்டி போயிடுது. ஆகா, இது என்ன இந்த இடத்துல இந்த கட்டை மூணு நாள் நம்ம வீட்டில் பிள்ளைய ஊட்டிமா இருக்கோம், பசியும் பட்டிமா போட்டாங்களே, இந்த கட்டையை எடுத்துருவோம், நாளைக்கு வந்து நம்ம ஊருக்கு போகிற மாதிரி பார்த்தோம்னு இந்த இடத்து சொந்தக்காரர் வந்து இந்த ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்காங்க, பிள்ளைவப்புன்னு சொல்லி ஒரு ஊர் வர வழியில் ஒரு சேம்பு இப்போ புதுசாக உருவாயிருக்கு. அந்த இதை குடியிருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் அந்த இடத்துக்காரர்கிட்ட போயிட்டு மம்பட்டி வாங்கிட்டு அவங்களும் கூப்பிட்டு வந்துட்டு வரும்போது இடத்த வந்து ஐயா இந்த இடத்துல இந்த கட்டை உங்கள் இடத்துல தட்டி விட்டுச்சு, பால் கொட்டி போச்சு அப்படின்னு இந்த விவரத்தை சொல்கிறாங்க. மூணு நாள் நாங்கள் பட்டினியாக இருக்கோம் அப்படின்னு அந்த மம்பட்டியை வாங்கிட்டு வந்து வெட்டிடுறாங்க. வெட்டோன்னே அப்படியே முகத்தில் ரத்தம் கிளம்பிடுது. ரத்தம் பீரிட்டு அடிச்ச உடனே ஐயா சுயம்பாவே அவதாரம் காட்சி அளிக்கிறார். சுயம்பா காட்சி அளித்த உடனே சொல்லி சொல்ல விட மாட்டேங்கிறார். அப்படியே தானே சரின்னு அவங்க கா இந்த இடத்துக்காரெல்லாம் கோனார் வரும். எங்கள் வேளார் வீட்டில் இந்த மாட்டுக்கு தண்ணி வைப்பாங்க, தொட்டி மண் தொட்டி, அதை வாங்கியாந்து ஐயா சுயம்பா இருக்காங்க இவர் அப்படியே மறைச்சிருவோம் அப்படின்னு மூடி வச்சிடறாங்க. மூடி வச்சுட்டு சுற்றி ஒரு ஆறு அடி உயரத்தில் பட்டியக்கல்ல நாட்டி மேலே இருந்து ஒரு துவாரம் மட்டும் அவர் பாலை விஷயம் பண்ணுற பாலுக்காக இந்த இடத்துல அவர் உதயமானவர். ரொம்ப பாலுக்கு பிரியமான ஒரு அவதாரம் சுயம்பா. அப்போ அவரை மூடி வச்சு மேலே வந்து கிராம மக்கள் எல்லாமே கூட்டி வந்து அன்னைக்கு வந்து அம்பலார் வீட்டாளுக்கு வந்து அவங்களுக்கு காவலுக்கு இருந்திருக்காங்க. அவங்க காவல் இருக்கும்போது அவங்க இடத்த பாதுகாத்து அவங்க எல்லாமே உதவி செஞ்சு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க இந்த இடத்துக்காரன், நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு. இவங்க போனோன்னா இவங்க எல்லாமே பண்ணி இவங்களுக்கு ஒரு எட்டு தெய்வத்தை இந்த தாளம்பு கருப்பு, வெள்ளாளங்கருப்பு, எர்லாயி, பேச்சி, சமயன், வீரபத்திர சாமி, எர்லசாமி, காக்காய், இந்த எட்டு தெய்வத்தை அவங்க உள்ளே வச்சு அவங்க வழிபாடுறாங்க, வழிபாடு முறை பண்ணுறாங்க. அப்படி பண்ணி வரும்போது அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. இப்போ எண்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி வந்து இப்போ இது பூரா புதுசாக கட்டி குதிரை கோபுரம் எல்லாமே கட்டி அமைச்சிருக்காங்க. அமைச்ச பின்னாடி இப்போ இப்போ இந்த ஐயனார் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கிற காலத்தில் தான் நம்ம வந்து சிவனா தோன்றப்பட்ட சுயம்பா உருவாக்கப்பட்ட காரணத்தினால தான் இந்த நந்தியை வச்சிருக்காங்க. நந்தி பிரதிஷ்டை வழிபாடு, கொடி மரம் எல்லாமே. இப்போ வைகாசி ரெண்டாம் தேதி காப்பு கட்டுவோம். வைகாசி ரெண்டாம் தேதி காப்பு கட்டிட்டு பத்து நாள் திருவிழா நடக்கும். பன்னெண்டாம் தேதி வருஷாபிஷேகம் மகாபிஷேகம் நடத்துவோம். அது நான் ஊர் மக்கள் பூரா குடிகள் நிறையா. அப்போ அவங்களுக்கு பூரா தெரிவிச்சு விட்டு திரும்பி வந்து அலர்வில் தீர்த்தம் கொண்டு வந்து அவருக்கு மகாபிஷேகம் பண்ணி தீர்த்த விஷயம் பண்ணி அண்ணா எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ இருபது அடி கீழே ஒரு ஐயா உதயமானது. அவர் வந்து சிவனாக தான் இருக்கார், சுயம்பா தான் இருக்கார். அதை நான் ஆரம்பிச்சு சொன்னேன். சுயம்பு லிங்கமாக அவதரிச்சிருக்கார். அந்த பால் கொண்டு வரும் தட்டி விட்டது. அப்போ தட்டி விட்டு மம்பட்டினால் வெட்டி அவரை கண்டுபிடிச்ச விஷயம் தட்டீஸ்வரர் தான் அவர். சுயம்பு வந்து தட்டீஸ்வரர். அப்போ சமீபத்தில் காலப்போக்கில் இப்போ தண்டீஸ்வரர் தண்டீஸ்வரன் பேர் வழங்கியது. மேலே ஐயனாராக காட்சி அளிச்சிருக்கு.
இங்கே ஐயனாரை வழிபட்டுட்டு தெற்கு பிரகாரத்தில் வரும் பொழுது ஆதி மூல லிங்கமாக சிவபெருமான் தெற்கு முகமாக காட்சி தர்றாரு. பெரிய நந்தி இங்குள்ள சிவனை நோக்கியபடி இருக்கிறத பார்க்கலாம். இந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்திலேயே தட்சணாமூர்த்தி காட்சி தர்றாரு. ஒரு சிவாலயத்தில் இருப்பது போல தட்சணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், நவகிரக சன்னதி இவை எல்லாமே பரிவார தெய்வங்களோட இந்த ஐயனார் திருக்கோவிலில் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இங்கே மாதந்தோறும் வரும் பிரதோஷ வழிபாடு நடத்தப்படுது. இந்த கோவிலுக்கு இருபுறங்களிலும் பூதகணங்கள் தாங்கிய குதிரை மேலே ஐயனார் கருப்பண்ணசாமி காட்சி தர்றதை நீங்க பார்க்கலாம். இந்த பகுதி மக்களுக்கு இங்குள்ள தண்டீஸ்வரர் ஐயனார் கேட்ட வரங்களை தர்றாரு. மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.